ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து 2ஆம் திருமொழி சீதக்கடல், குழந்தை கண்ணனின் அழகை பாடும் பாசுரங்கள். எந்தொண்டை வாய்ச்சிங்கம் வாவென்றெடுத்து கொண்டு, எந்தொண்டை வாய்ச்சிங்கம் வாவென்றெடுத்து கொண்டு, அந்தொண்டை வாய் அமுதாதரித்து ஆய்ச்சியர்தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும், ஆய்ச்சியர்தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. எந்தொண்டை வாய்ச்சிங்கம் வாவென்றெடுத்து கொண்டு அந்தொண்டை வாய் அமுதாதரித்து ஆய்ச்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால், நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டும் நம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் உருவலும், வாக்கும் நயனமும் வாயும் உருவலும் மூக்கும் இருந்தவா காணீரே, மொய்க்குழலீர் வந்து காணீரே. நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டும் நம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் உருவலும் மூக்கும் இருந்தவா காணீரே மொய்க்குழலீர்.